டேய், சண்டைலாம் போடாதடா, அவளை விட்டுறா.
என்னால போக முடியாது, அவ கூட வாங்க, அவதான் உலகம். போங்க, நீங்க எங்க போங்க எங்கேயாவது.
மா, பிரசாந்த் எங்கம்மா?
மேலதான்ப்பா இருக்கான். அந்த பொண்ணு வேணான்னு சொல்லுது. என்ன பேசுப்பா அவங்கிட்ட.
சரி, நான் பேசுறேம்மா. என்னடா பிரசாந்த் அழுதுட்டே பேசுனா, என்னடா ஆச்சு?
ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நான் உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன்டி, என்னை விட்டு போகாதடி ப்ளீஸ். நீ இல்லைன்னா என்னால இருக்க முடியாதுடி, ப்ளீஸ் ப்ளீஸ் டி. கஷ்டப்படுத்தாதடி, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்னடா ஆச்சு?
டேய், இவன் லவ் பண்ணியிருந்தாங்கடா அந்த பொண்ணு. அந்த பொண்ணு இவனுக்கு வேணாமா, அதனால வேற ஒரு பையனை தேடிட்டு போயிடுச்சு. அது உட்காந்து அழுதுன்னு இருக்கான். இப்ப எவ்வளவுதான் சொன்னாலும் திருந்தவும் மாட்றான் அவன். என்ன பண்ண சொல்ற?
டேய் குர்ரா. மா, அண்ணன் பேசுறேம்மா. என்னம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க? லவ் பண்ணும் போது லவ்வரை தேடலாம், தப்பு இல்லம்மா. லவ்வர் இருக்கும் போது இன்னொருத்தனை தேடுறது தப்புமா. இன்னைக்கு இதெல்லாம் புரியாதுமா, ஒரு நாள் இதெல்லாம் உனக்கு புரியும். உன்ன மாதிரி இவனுக்கு நிறைய பேர் கிடைப்பாங்கம்மா, ஆனா இவனை மாதிரி ஒருத்தன் கூட உனக்கு கிடைக்க மாட்டாம்மா. காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுமா, பாத்துக்கம்மா.
ஏய் முடியலடா, நீ ஏன்டா அவகிட்ட பேசுன? அவன் எவரோடா என்ன தேடிக்கிட்டு?
டேய் பிரசாந்த், என்னடா இப்படி பேசுற? இந்த உலகத்துல கெஞ்சி வாங்கக்கூடாத ஒரே விஷயம் அன்பு மட்டும்தான்டா. கெஞ்சி ஒருத்தங்களை கூட வச்சுக்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்க, என்னைக்கா இருந்தாலும் உன்னை விட்டு அவங்க ஒரு நாள் போயிடுவாங்க. என்னைக்கோ போறதுக்கு என்னைக்கே போனாங்கன்னு சந்தோஷப்படு.
ரொம்ப நம்பலடா அவளை.
நம்ப வேணான்னு சொல்லடா, ரொம்ப நம்ப வேணான்னு தான் சொல்றேன்.
நான் எல்லாத்தையும் தோத்துட்டேன்டா, இப்போ லவ்லையும் தோத்துட்டேன். என் வாழ்க்கை போச்சுடா. சரி விடு விடு விடு.
உலகத்திலே சிறந்த போதை எது தெரியுமா? நீ தோத்த இடத்துல ஜெயிச்சு காட்டுறது. நீ ஜெயிச்சு காட்டுற. சரி வாங்கடா போலாம், ஃபீல் பண்ணாத வா.
டேய், நீ சொல்றதெல்லாம் ஈஸி தான்.
ஆனா ரொம்ப கஷ்டம்டா அதெல்லாம்.
டேய், இங்க முடியறத முடிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்கடா, முடியாத முடிக்கிறதுக்கு சில பேர் தான் இருக்காங்க. நீ இரு அதுல. டேய், உனக்கு யூடியூப்ல பெரிய ஆள் ஆகணும்னு ஆசை தானே?
ஆமாண்டா.
நான் உனக்கு அதுக்கு ஹெல்ப் பண்றேன். ஆனா நான் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீ பெரிய ஆள் ஆகுற.
ரொம்ப தேங்க்ஸ்டா.